வெறும் வீட்டு யாரோ பேசியிருப்பாங்க. அப்ப எங்கிருந்து சரி பண்ணணும்? இதுவும் அப்படித்தாங்க. நாட்டு நலப்பணி திட்டங்கிறது நாட்டுல இருந்து நம்ம சரி பண்ணா நாடு சரியாகாது. எங்கிருந்து சரி பண்ணணும்? வீட்டுல இருந்து சரி பண்ணணும். வீட்டுல முதல்ல போடக்கூடிய குப்பையை மக்கும் குப்பையை மக்காத குப்பையை பிரிச்சு போடணும். நெகிழி பை பயன்பாட்டை குறைக்கணும். தண்ணீர் மிச்சப்படுத்தணும். இதெல்லாம் என்ன பண்ணுவோம்? சிறிய சிறிய மாற்றங்கள் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து நம்ம விடும். ஏன்னா இன்றைய லட்சியம் நாளைய மாற்றம், இன்றைய அலட்சியம் நாளைய ஏமாற்றம். தெரியுமா நமக்கு? இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்துல அலட்சியமா இருந்தா அதுக்கு பெரிய விஷயத்துல வந்து மாட்டிக்கும். அழகா மூமேத்தா அவர் சொல்வார், நம்பிக்கையினால் மட்டும் நம் கையில் இருந்து விட்டால் உதிர்ந்த பூக்கள் எல்லாம் தானாக வந்து ஒட்டிக்கொள்ளும் என்பார். அந்த நம்பிக்கை நம்ம கையில் என்ன பண்ணுவோம்? எவ்வளவு விஷயம் சாதிச்சிருவோம். நம்ம நம்பிக்கை இல்லைன்னு நம்ம உடஞ்சு போய் உட்காந்துருவோம். என் வாழ்க்கையை நாடகமா பொறப்பு போய் கணக்கா தினந்தோறும் வேதனையான்ட்டு புத்தகத்தை புரட்டுற மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், படிச்சுட்டு இருப்போம். ஐயா ஒரு அழகான வரி சொன்னார், செல்லும் சொல்லும் பார்த்து பயன்படுத்துங்க அப்படின்னாரு. அதே விஷயத்தை நானும் கையில் எடுத்துக்கிறேன். வாசிக்கலாம் வா என்கிறது புத்தகம், வா சிக்கலாம் என்கிறது அலைபேசி. இதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை இருக்கும். புத்தகம் சொல்லுது, வாசிக்கலாம் வா அப்படின்னு நம்ம கூப்பிடுது. அலைபேசி சொன்னது வா சிக்கலாம், நிறைய இருக்குது, நீ வந்தீங்கன்னா மட்டும் போதும் உன்னை வச்சு சிறப்பா சம்பவம் பண்ணிட்டு உன்னை அடுத்து தள்ளி விட்டுருவாங்க. ஏன்னா இன்னைக்கு மாணவர்கள் கெட்டு போறதே அலைபேசி பயன்பாட்டுல தான். அதை சரியா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டு. இப்ப நான் என்ன பண்றேன்னா, ஐயா சொன்ன மாதிரி வாழ்க்கை நம்ம வச்சிருக்கேன். இந்த வாடகை எடுத்து கையில வச்சு ரொம்ப நேரம் இப்படியே வச்சிருக்கேன். என்ன நடக்கும்? கை வலி. சரி, கை வலிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றேன்? இப்ப என்ன ஆயிடுச்சு எனக்கு? கை வலிக்குது. இப்படிதான் நம்ம வாழ்க்கையில எனக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் அப்படித்தான். ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அந்த பிரச்சனை என்ன பண்றோம்? ஐயோ எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, குடும்பமே நடத்த முடியல, வாழ்க்கையில அதை நடக்கிறாங்க, இங்க போனா அந்த பிரச்சனை, இங்க என்ன பண்றா? தூக்கி பிடிச்சு எனக்கு எல்லா பிரச்சனையும் இருக்குது அப்படின்னு அந்த பிரச்சனையை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எப்படி நம்ம கை வலி இல்லையோ அது மாதிரி வாழ்க்கையில பல வழிகள் இல்லாம இருக்கு. நம்ம என்ன பண்றோம்? ஆனா நம்ம என்ன பண்றோம்? இந்த பாடம் கஷ்டம், அந்த பாடம் கஷ்டம், அது முடியல, இது எனக்கு பிரச்சனையா இருக்குது, அவன் அவன் வந்து வேலை செய்ய வர மாட்டேங்க, இவன் வந்து வேலை செய்ய மாட்டான். நம்ம செய்யறோமா? ஆஹ் நம்ம செய்யறோமா? எப்போதும் மத்தவங்க தான் பாக்குறோம். மற்றவர்கள் வாழ்க்கை முழுவதும் நம்மளோட துணை வரமாட்டாங்க, உனக்கு நீ மட்டும்தான். அதை தெளிவா புரிஞ்சுக்க. நம்மளால இந்த சமூகத்துக்கு என்ன சிறு மாற்றத்தை கொண்டு வந்து தர முடியும்? சொற்களால, செயல்களால. சொல் அல்ல செயல் அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப என்னது சொல் அல்ல செயல்? அழகுன்னு ஒரு வார்த்தையை நம்ம அடிக்கடி பயன்படுத்துறோம். என்ன அழகு? என்ன? நீ நடந்தால் நடை அழகு அழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு, அது அழகா? நீ ஒருவன் தான் அழகு. ஏன்னா இந்த கால சமூக இளைஞர் என்ன பண்றாங்கன்னா, இந்த அழகுங்கிற ஒரு விஷயத்துல அடிக்ட் ஆயிடுறாங்க. எதெல்லாம் கலக்கிற நிறங்கள் இருக்குதோ அதெல்லாம் அழகு, எதெல்லாம் அந்த குறிப்பிட்ட மகிழ்ச்சியை தருதோ அதெல்லாம் அழகு. அதெல்லாம் அழகு இல்லைங்க, ஆபத்து. நம்ம என்ன பண்ணிடுறோம், எல்லாரும் ஜாலியா சுத்துறோம், நம்ம இந்த வேலைக்கு வந்தோம், நம்மளும் போய் ஜாலியா சுத்துவோம். எல்லாரும் விளையாட போறோம், நானும் போய் விளையாட போறேன். எல்லாரும் கிரிக்கெட் விளையாட போறோம், எல்லாம் அந்த வேலையை பண்றோம், இந்த வேலை பண்ணா நம்ம ஓடணும்னு வச்சுக்கோங்களேன். அது அப்போதையும் குறிப்பிட்ட மகிழ்ச்சியாக மட்டும்தான் இருக்கும். ஆனா இந்த பள்ளியில் எத்தனை பேர் படிக்கும் பொழுது, இல்ல என்னால இந்த பள்ளியில் ஒரு சிறு மாற்றம், என்னால இந்த சமூகத்துல ஒரு சிறிய பயன், என்னால அடுத்து வரப்போற நாட்டுல ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும் ஒரு நம்பிக்கையோடு நீங்க உள்ள வந்து பாத்தீங்களா, ஆனா உங்களுக்கு ஒரு பெரிய வயது கையெழுத்து கொடுத்துருங்க. ஏன்னா நான் நாட்டுக்கு நலப்பணி திட்டத்துல இருக்கும்போது உடுமலைப்பேட்டை அரசு கல்லூரியில மூவாயிரம் மாணவர்கள் இருந்தாங்க. ஆனா அது வெறும் நூற்றி ஐம்பது மாணவர்கள் தான் வந்து சேர்த்தாங்க. நாட்டு நலப்பணி திட்டத்துல வரும்போது வெறும் நூத்தி ஐம்பது மாணவன் தான் இருந்தாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, உங்க இதுல சொல்லும் போது ஐயா சொன்னார் ஆயிரத்தி ஐநூறு மேற்பட்ட மாணவர் இருக்காங்க அப்படின்னு. ஆனா அது இருபத்தைந்து பேர்கள் நல்ல மாணவர்களாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப நீங்க என்ன பண்ணணும், நம்ம நம்ம ஒரு படி உயரவா பார்க்கணும். நம்மளே நம்ம குறைச்சுக்கணுமா? இல்லைங்க, எனக்கு எந்த வேலையும் தெரியாதுங்க, எனக்கு நான் முட்டாளுங்க, நான் எதுவுமே சொல்ல மாட்டேங்க, நான் அதை சொல்லிக்கு வேற சொல்லுமா? யாரிடமாவது நீங்க அதை அறிமுகப்படுத்தும் போது ஒரு நபரை எப்படி அறிமுகப்படுத்துவீங்க? பக்கத்துல இருக்கிற நபரை அறிமுகப்படுத்தணும், நீங்க எப்படி அறிமுகப்படுத்துவீங்க? பேர் சொல்லி அறிமுகப்படுத்துவோம். அப்புறம் அவ்வளவுதான், பேர் தான் சார் அடையாளமே, வேற எதுவும் இல்லையா? என்னது, அவருடைய தொழில் மற்றொரு அடையாளமாக அங்க மாறும். ஒருவரை அறிமுகப்படுத்தும் பொழுது அவர் பெயர் என்பது முதல் அடையாளமாக முகவரியாக மாறுகிறது. அடுத்த அடையாளம் என்ன கொடுக்குறாங்க? அவர் செய்யக்கூடிய தொழில். இந்த நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள் ஒரு கூடுதல் தொழில் உங்களுக்கு கொடுக்குறீங்க. இது உங்க லைஃப் லாங் உங்களுக்கு பின்னாடி நினைச்சா வந்துட்டே இருக்கும். புரியுதா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நினைக்கிறோம் இன்னும் ஒரு மாணவரா இருக்கும், இங்க இருக்கிற எல்லாரும் மாணவர் தான். ஆனா அந்த மாணவரையும் தாண்டி ஒரு மாணவர் தொழில் செய்யறீங்க அப்படின்னா நீங்க தான். வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் வெளியே கத்துருக்கோம். ஒரு விஷயத்த ஒரு தவறான பழக்க வழக்கத்தை கத்து வச்சுக்கிட்டு அதை விட முடியல நிறைய பேர் என்ன பண்ணுவான், மகிழ்ச்சிக்காரு. ஒரு குடிகாரன் போய் உற்றத்துறவிட்ட கேட்கறான், ஐயா ரொம்ப நாளா குடிச்சுக்கிட்டே இருக்க, அது வந்து என்னால வெளியே வர முடியல, என்ன பண்றது கேட்கும்போது, ஒண்ணுமில்லப்பா, நீ இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா. அவர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்குறாரு. அவன் என்ன பண்றான், சரி இன்னைக்கு போய் எப்படியாவது அந்த குடியை விட்டுறணும், அவரை பார்த்து நிறைய அறிவுரை கேட்டோன்னு வர்றா. அப்படி அவர் போய் கேட்கறாரு, இன்னைக்கு போய் நாளைக்கு வர சொன்னீங்க வந்துட்டேன், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, அவர் இன்னும் டக்குன்னு ஒரு மரத்தை கட்டி பிடிச்சிட்டு அவர் பேசுறதுல பதில் வச்சுக்காரு. ஏன் அந்த மரத்தை கட்டி பிடிச்சிருக்கிறீங்க, மரத்தை விட வேண்டியதானே அப்படிங்கிறாரு. இல்ல இல்ல நான் மரத்தை விட மாட்டேன், நீ தானே கட்டி பிடிச்சிருக்கீங்க, மரத்தை விடுங்க அப்படிங்கிறாரு. உடனே அவர் என்ன சொல்றாரு, நீ என்னப்பா நானும் சொல்றேன், குடியை விடணும் விடணும் நீ நினைக்கிறீங்களா? நீ முதல்ல குட்டி குடி விடு. ஏன் நீ குடி கட்டி பிடிச்சிருக்கிற, குடி என்ன விட மாட்டேங்குது, குடி என்ன தொந்தரவு பண்ணுது அப்படின்னு நினைச்சுக்கிறேன். இதே மாதிரிதான் ஒவ்வொரு கெட்ட பழக்கங்களும் நம்ம கட்டி நான் பண்ண மாட்டேங்க, அதை பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் சொல்லி போயிட்டு திரும்ப திரும்ப அதுக்குள்ளே போய் விடுது. சீனால வந்து ஒரு மீன் இருக்குது, கோய் மீன். அதோட மீன் பேர் என்னது? கோய் மீன். அந்த மீன் எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன தொட்டியில போட்டு அந்த மீனை வளர்த்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த தொட்டி அளவுக்கு இருக்கும். ஒரு பெரிய பவுல்ல போட்டு அந்த மீன் வளர்த்தா அந்த பெரிய பவுல் வரைக்கும் இருக்கும். அதே அந்த மீன் போட்டு கடல்ல விட்டீங்க அப்படின்னா அதோடைய வளர்ச்சி இன்னும் பெரிதாக இருந்துகிட்டே இருக்கும். இந்த மீன் எதுக்கு இந்த இடத்துல சொல்றோம்னா, நம்மளும் அந்த மீன் மாதிரி தான். நம்ம எவ்வளவு குறுகிய இடத்துக்குள்ள நம்முடைய வாழ்க்கை நடத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்குள்ள நம்ம வாழ்க்கை போயிடும்.